Hello friends, இன்றைக்கி நான் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு ஹோம் மாய்ஸ்சரைசர் தான். ஹோம்மேட் மாய்ஸ்சரைசர் இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. அதுவும் நெய் வச்சு ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்குது. நான் அதுக்கு ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் எடுத்துக்கிட்டேன். இந்த நெய்யை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு ஒரு பெரிய பிளேட்டில் வச்சுக்கிட்டேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டம்ளர் வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி சுற்றிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி சுற்றிட்டே இருக்கணும். ஒரு பத்து பதினஞ்சு டைம் சுற்றிட்டு மறுபடியும் அந்த தண்ணி வந்து தண்ணியும் நெய்யும் ஒன்றும் சேராது, தனித்தனியாக இருக்கும். அந்த தண்ணி அப்படியே ஃபில்டர் பண்ணி அப்படியே எடுத்துடலாம். நீங்கள் நெய் கீழே விழவே விழாது. ஸோ இப்படியே என்ன பண்ணணும், சுற்றிட்டே இருக்கணுங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நூறு டைம் சுற்றணும். ஸோ நூறு டைம் சுற்றுனீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மாய்ஸ்சரைசர்னு சொல்லலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா homemade face cream night க்ரீம்னு சொல்லலாம். இந்த நெய் வந்து பார்த்திங்கன்னா நானே வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணது. நான் ஏற்கனவே அந்த வீடியோ போட்டிருக்கேன். ஒரு வேளை பார்க்கலைன்னா அதை டேக் பண்ணுறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஸோ வீட்லேயே நீங்கள் வந்து நெய் ப்ரிப்பேர் பண்ணலாம். கிட்டத்தட்ட எங்கள் பாப்பா தாங்க செஞ்சுட்டே இருக்காங்க. இதை வந்து இது எங்கள் டைனிங் டேபிளில் செஞ்சாங்க. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹாலுக்கு வந்துட்டாங்க. சோஃபாவில் உட்காந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. கையெல்லாம் ரொம்ப அப்படியே பெயின் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. கிட்டத்தட்ட அவங்க ஒரு டுவெண்ட்டி டைம் சுற்றுறது, அப்புறம் நான் ஒரு டைம் டுவெண்ட்டி டைம் சுற்றுறது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற்றி அந்த தண்ணி வந்து வெளியில் எடுத்துடணும். ஒரு பதினஞ்சு இருபது டைம் இந்த மாதிரி சுற்றிட்டு மறுபடியும் அந்த தண்ணியை வெளியில் எடுத்துகிட்டு மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு மறுபடியும் இந்த மாதிரி சுற்றிட்டே இருக்கணும். ஸோ அப்போ என்ன பண்ணோம், ஒரு விதமான க்ரீம் பதத்துக்கு வந்துடும். பார்த்தீங்களா, நம்ம ஊற்றும் போது எல்லோ கலரில் இருந்தது, இப்போ அப்படியே ஃபுல் க்ரீம் கலரில் ஆகிடுச்சு. ஸோ இதை அப்படியே வந்து ஒரு இதுக்கு வந்து பவுலுக்கு வந்து மாற்றி வச்சுட்டேங்க. அவ்வளோதான். இதை வந்து ஃப்ரிட்ஜில் தான் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா கெட்டுருமோன்னு ஒரு பயத்தில். எனக்கே தான் ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸு. ஸோ ஒரு நல்ல ஒரு மாய்ஸ்சரைசராக இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா கீ அப்ளை பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அப்ளை பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு தான் எனக்கு ட்ரை ஆச்சு. ஸோ ஒருவேளை நீங்கள் ஏதாவது ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்களா, உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது வந்து ரொம்ப ரொம்ப இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கக்கூடிய கீ மாய்ஸ்சரைசர்னு சொல்லலாம். ஸோ சூப்பராக ரெடி ஆகி வந்துருச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். நாளைக்கு பார்க்கலாம். Bye friends.